தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வடகிழக்கு மாநிலங்களில் தொடர்ந்து கனமழை கொட்டி வருகிறது. மே 29ஆம் தேதி முதல் அசாமில் கனமழை தொடர்வதால் மாநிலம் முழுவதும் வெள்ளக்காடானது. கிட்டத்தட்ட 19 மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் 4 லட்சம் பேர் அடிப்படை வசதிகள் இன்றி தவிக்கின்றனர். கனமழையால் கச்சார் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு மட்டும் 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் மழை வெள்ளத்தில் சிக்கி தவித்து வருகின்றனர். கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் அதிகமானோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு காணப்படுவதால் அரசின் உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சேருவதில் சிக்கல் நிலவுகிறது. அசாமின் மிகப்பெரிய நகரமான சில்சார் நகரத்தில் 24 மணி நேரத்தில் 415.8 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 1893ஆம் ஆண்டுக்கு பின் அங்கு ஒரே நாளில் அதிக மழை பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 132 வருடங்களுக்கு பிறகு இப்படியொரு நிலை ஏற்பட்டுள்ளது என வானிலை ஆய்வாளர்கள் சொல்கின்றனர்.